இந்தியா தான்ப்பா எங்களோட எதிர்காலமே, இந்தியா ஒரு குளோபல் சூப்பர் பவர் இப்படி நான் சொல்லலைங்க, இஸ்ரேலோட வெளியுறவுத்துறை அமைச்சரே சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் எப்பவுமே நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது இஸ்ரேலோட ஃபாரின் மினிஸ்டர் ஜிடியான் சார் வந்து நம்ம இந்தியாவுக்கு பயணம் வந்திருக்காருங்க. இந்தியாவுக்கு பயணம் வந்து நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இங்க உள்ள முக்கியமான தலைவர்கள்னு சொல்லி எல்லாரையுமே மீட் பண்ணி பேசியிருக்காரு. வந்து பேசின மனுஷன் இந்தியாவை பயங்கரமா புகழ்ந்து தள்ளிட்டாருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா தான் எதிர்காலம் அப்படின்றத நான் முழுமையா வந்து நம்புறேன். ஏன்னா இந்தியா வந்து உலகத்திலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இந்தியாவோட பொருளாதாரம் நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இப்படியே வந்து இந்தியாவோட பொருளாதாரம் இருந்துச்சு அப்படின்னா இந்தியா கண்டிப்பா குளோபல் சூப்பர் பவர் நாடா மாறுவாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இப்பேற்பட்ட இந்தியா கூட நாங்க நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றோம், நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறோம்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்கு. எப்பயுமே இந்தியா கூட நாங்க நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து ஆசைப்படுறோம். அதுக்கு தகுந்தாப்புல இந்தியாவும் எங்களுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி இஸ்ரேலோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து பேசியிருக்காருங்க. இந்த மாதிரி இஸ்ரேல் ஃபாரின் மினிஸ்டர் பேசினதுக்கு அப்புறமாவது இங்குள்ள ஒரு சில பேர் திருந்தினா பரவாயில்லைங்க. ஏன்னா வெளிநாட்டு தலைவர்கள்ல இருந்து வெளிநாட்டு அமைச்சர்கள் வரைக்கும் நம்ம இந்தியா எந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு, இந்தியா எவ்வளவு பெரிய ஜனநாயக நாடு அப்படின்றத மத்தவங்களாம் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இங்குள்ள ஒரு சில பேரு, ஆமா இந்தியால என்ன இருக்கு, இந்தியாவே மோசமான நிலைமையில இருக்குப்பா, இந்தியாவோட கதி அதோ கதிதான் சொல்லி ஒரு சின்ன நெகட்டிவா ஏதாவது நியூஸ் வந்தா போதும், அதை வச்சு ஊதி ஊதி பெருசாக்கி இந்தியாவோட நிலைமை அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி மற்ற தலைவர்களோட பேச்சை கேட்டாது இங்க உள்ளவங்க திருந்தினா பரவாயில்ல. இப்ப உலக அரங்குல இந்தியாவுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய நம்பகத்தன்மை வந்து உருவாயிருக்குங்க. இந்த அளவுக்கு ஒரு நம்பகத்தன்மை எதனால நம்ம மேல வந்திருக்கு அப்படின்னா நம்ம இந்தியாவோட செயல்பாடு தான். இப்ப இஸ்ரேலோட ஃபாரின் மினிஸ்டர் கூட ஒரு முக்கியமான கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த நாள்ல வந்து எங்க மேல ஹமாஸ் ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்தினாங்க. அந்த ஒரு தாக்குதலுக்கு எதிராக எல்லாருமே குரல் கொடுக்க யோசிச்சாங்க. ஆனா பிரதமர் மோடி தான் மொத ஆளா எங்களுக்காண்டி வந்து குரல் கொடுத்தாரு. இன்னைக்கும் அந்த ஒரு விஷயத்துக்கு நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம். பிரதமர் மோடி பண்ண அந்த ஒரு காரியத்தை நாங்க மறக்கவே மாட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி எமோஷனலா வந்து பேசியிருக்காருங்க. ஏன்னா பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயத்த சொன்னா மத்த நாடு என்ன நினைப்பாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்களோ, நம்ம இதை பண்ணா அவங்க நம்ம கூட சண்டை போட்டுருவாங்களோ, நம்மளை பகச்சுக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்ம பயந்ததே கிடையாது. அந்த அளவுக்கு நம்ம இண்டிபெண்டா எல்லா முடிவுகளுமே வந்து எடுக்கிறனாலதான் நம்ம இந்தியா மேல உலக அரங்குல இவ்வளோ பெரிய நம்பகத்தன்மை வந்து உருவாயிருக்குங்க. யார் என்ன வேணா நினைச்சிட்டு போங்க, எங்களுக்கு எது நியாயம் படுதோ அதை தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல விஷயத்துல வந்து முடிவுகளை வந்து எடுத்திருக்காங்க. இதனாலதான் இந்தியாவுக்கு இந்த அளவுக்கு ஒரு நல்ல பேர் உலக அரங்குல வந்து கிடைச்சிருக்கு. ஆனா இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு சில பேர்த்துக்கு வைத்தறிச்சலா வந்திருக்குங்க. என்னடா இந்தியாவுக்கு எப்படியாவது ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணிடலாம், இந்தியாவுக்கு எப்படியாவது கெட்ட பேரை வந்து உருவாக்கிடலாம்னு சொல்லிட்டு நம்ம படாத பாடு பட்டுட்டு இருக்கோம். ஆனா நம்ம எவ்வளவு தூரம் படாத பாடு பட்டாலும் உலக அரங்குல இந்தியா பேர் டேமேஜே ஆக மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வயித்தெரிச்சல வந்து இருப்பாங்க. அவங்க வயிறெல்லாம் கப கபன்னு எரியட்டும், அதை பத்தி நமக்கு கவலையே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இஸ்ரேலோட ஃபாரின் மினிஸ்டர் இந்த மாதிரி ஒரு கருத்து சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.